யாழ்ப்பாணம் கொக்குவில் பிரம்படி வீதியை பிறப்பிடமாகவும், வண்ணார்பண்ணை சிவன் கோவில் வடக்கு வீதியை வதிவிடமாகவும், பிரான்ஸ் Colombes தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த தினகரன் ராஜேஸ்வரி அவர்கள் 11-9-2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் நாகரத்னம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சோமநாதன் ராசமணி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற தினகரன் அவர்களின் அன்பு மனைவியும், குமுதினி, ரஜினி, துசிகரன், மயூரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற முருகதாஸ், ராஜ்குமார், சோபி, ரங்கா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், தினேஷ், நிவேதா, ஆரோன், அஜூனா, ரிஷான் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.